ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்னா, விளக்கு பூஜை வந்து ஐயப்பா கோயிலில் நடக்குது. அங்கே தாங்க கிளம்பிட்டுருக்கோம். பாப்பா குஷியாகவே கிளம்பிட்டாங்க, என் பையனும் கிளம்பிட்டான், நானும் கிளம்பிட்டேன். ஹஸ்பண்ட் மட்டும் ஃபோட்டோ பிடிக்கலங்க. ஓகேங்களா? இதுதான் எங்களோட கெட் ரெடி வித் ஃபேமிலிங்க. ஸோ எங்களோட காஸ்டியூம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ ஒரு வழியாக வந்து ஐயப்பா கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ அந்த விளக்கு பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்டு, குத்து விளக்கு, தீர்த்த சம்பு, சூடம் காட்டுறது, அதுக்கப்புறம் பெல்லுங்க. இது மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஸோ அவங்களே கொடுப்பாங்க. தேங்காய், வாழைப்பழம், பத்தி, சூடம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, பூவு, குங்குமம், அரிசி, அர்ச்சதை அரிசி, அதுக்கப்புறம் அந்த பிள்ளையார் பிடிக்கிறது, இது எல்லாமே பூ முதற்கொண்டு அவங்களே கொடுத்துருவாங்க. அப்புறம் எண்ணெய், திரி எல்லாமே கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டிலேருந்தே வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அங்கே போய் உட்கார இடத்துல தண்ணியை தெளித்து கோலம் போட்டு ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு தட்டை வச்சு எல்லாம் உட்காந்து ரெடி ஆகிட்டாங்கங்க. பூஜைக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ரெடி ஆகிட்டு. ஸோ அவங்க மேலே வந்து ஐயப்பா அதில் வந்துட்டு பூஜை பண்ணிட்டு தான் கீழே சாமியை கொண்டு வருவாங்க. ஸோ கொண்டு வந்தாச்சு. அலங்காரத்தோட சுவாமியே சரணம் ஐயப்பான்னு ஐயப்பா வந்துட்டார். இதுதாங்க பந்தள ராஜா ஐயப்பா மண்டல சேவா ட்ரஸ்ட். இது 33வது வருஷமாக நடந்துட்டுருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளும் வருஷம் வருஷம் கலந்துட்டுருக்கோம், ஒரு சில வருஷம் கலந்துக்கிடல. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு தான், கணபதிக்கு தான் பூஜை. ஸோ அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ண சொன்னாங்க. ஒவ்வொரு பூஜையும் முடிஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா தீர்த்த தண்ணியை வந்து எடுத்து ஊற்றணும். அது முடிஞ்ச பிறகு நெய்வேத்தியத்துக்குங்க பிரசாதமாக வந்து பொங்கல் கொடுத்துருந்தாங்க தொன்னையில். அப்புறம் தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் இருக்குல்ல, அதுவும் பிரசாதம் தான். ஸோ அதையும் வந்து பூஜை பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி காட்ட சொன்னாங்க பிரசாதத்துக்கு. அப்புறம் சூடம் காட்ட சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் காட்டி முடிச்சதுக்கப்புறமா வந்து குங்கும அர்ச்சனை. ஸோ குங்கும அர்ச்சனை வந்து பண்ணுறோம். அந்த அர்ச்சனை முடிச்சதுக்கப்புறமும் நம்ம தீர்த்தம் தண்ணி எடுத்து ஊற்றணும். அதுக்கப்புறமா வந்து குங்கும அர்ச்சனை. குங்கும அர்ச்சத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 25 மினிட்ஸ் ஆகும். 1008 இது சொல்வோம் அப்படின்னா அந்த மாதிரி 1008 இது சொல்லி அந்த குங்கும அர்ச்சனைங்க. ஸோ குங்கும அர்ச்சனை வந்து முடிச்சதுக்கப்புறம் அந்த குங்குமத்தை வந்து வீட்டில் இருக்க குங்குமத்தோடையே கலந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டார், நெத்தியில் யார் யார் குங்குமம் வைக்கலையோ ஃபஸ்ட்டு தயவுசெய்து வச்சுருங்க, வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ மனசார அதை சொல்லி வேண்டிக்கிட்டானா நமக்கு நடக்கும் அப்படின்றது. நம்ம எல்லாருமே ஐயப்பா கோயிலுக்கு போக முடியாது. இது ஒரு நமக்கு கிடைச்ச அரிய வாய்ப்புன்ற மாதிரி தான். இந்த ஐயப்பா கோயில் இல்லை, எங்கேயுமே நடக்கிற விளக்கு பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்கே நம்ம கலந்துட்டு ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு இது. ஸோ இடையில இடையில அவங்க எல்லோரும் வந்து வந்து உங்களுக்கு என்ன வேணுமா, திரி வேணுமா, இல்லை பூ காலியாச்சா, குங்குமம் காலியாச்சா, அந்த மாதிரி வந்துட்டு மக்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கப்பே அவங்க இடையில கேட்டு கேட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பராகவே வந்து அந்த விளக்கு பூஜை போயிருந்துச்சுங்க. ஸோ பூஜை எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஐயப்பா கோயிலுக்கு வந்து மேலே ஏறி போயிட்டு லேடிஸ் மட்டும்தான், அந்த ஒருத்தர் மட்டும் தான் போக முடியும், பாப்பா எல்லாரையும் விட்டுட்டு தான் மேலே ஏறி போய் ஐயப்பா கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா காட்டிட்டு, இதுதான் ஐயப்பா டெம்பிள். மேலே ஏறி போய் ஃப்ரண்ட்லேயே வந்து கொடிமரம் இருக்கும். ஐயப்பாவோட அந்த ஸ்டோரிலாம் ட்ராயிங்காகவே சுற்றி இருக்கும், சூப்பராகவே இருக்கும் அந்த ஐயப்பா கோயில். சுற்றி நம்ம ஐயப்பனுக்கும் காட்டிட்டு அந்த இறங்கி வரப்போ அந்த டோக்கனை கொடுத்துட்டு நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அந்த ரிட்டன் கிஃப்ட்டு வீடியோவையும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்கங்க, வெஜிடபிள் பலாவு. நானும் என் பையன் பொண்ணு எல்லோரும் வாங்கியிருந்தோம் இல்லைங்களா. இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye. Next வீடியோவில் உங்களை